pavendar bharathidasaனின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் ஏப்ரல் 29ஆம் தேதி முதல் மே 5ஆம் தேதி வரை ஒரு வார காலத்திற்கு தமிழ் வார விழா கொண்டாடப்படும். மேலும் கோட்டக்குப்பத்தில் பாவேந்தருக்கு மணிமண்டபம் கட்டப்படும் என்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் விதி 110இன் கீழ் தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் தெரிவித்தார். இதையடுத்து சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பாவேந்தர் பாரதிதாசனின் குடும்பத்தை சேர்ந்த கார்த்தியாயினி, அஸ்வின், ஷெரின், சங்கத்தமிழ், புகழ்வடிவு, ஆதித்யன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் சந்தித்து நன்றியை தெரிவித்தனர். பின்னர் பாவேந்தரின் கொள்ளுப்பேத்தி ஓவியா கூறுகையில், நான் மருத்துவராக இருக்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் கோட்டப்பாக்கத்தில் பாவேந்தருக்கு மணிமண்டபமும் தமிழ் வாரமாகவும் கொண்டாடப்படும் என அறிவித்தார். இது தமிழ் நன்றாக வளர்வதற்கு உதவும். அதன் மூலம் தாத்தா பாவேந்தரின் புகழும் மென்மேலும் பரவும். அத்துடன் தமிழ் புகழும் மென்மேலும் பரவும். இதன் மூலம் தாத்தா குறித்து வருங்கால சந்ததிகளுக்கு தெரிவதற்கு அதிக வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது என்று பெருமையுடன் தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற சிறு வீடியோக்களை பார்ப்பதற்கு NRI தமிழுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.